Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்திய தேசிய லீக் கட்சியோட தலைவர் Thada Raheem அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் பத்தி பேச போறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வாங்க.
சார், இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ கடந்த மூன்று நாட்களாகவே இந்தியா முழுக்க ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற விஷயம்னா அது இந்த ஐபிஎல் விஷயம் தான். ஆர்சிபி அணி கப்பை வின் பண்ணிட்டாங்க. கப்பை வின் பண்ணதுலேருந்து ஏன்னா ஒரு எயிட்டீன் இயர்ஸ் கேப், அது ரொம்ப வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறாங்க. ஒரு மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு இருந்துச்சு. அது முக்கியமாக அவங்களோட அணி ரசிகர்கள்ட்ட. கப்பு ஜெயிச்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்னா அவங்க ஊருக்கு போய் ஒரு வெற்றி அணிவகுப்பு மாதிரி நடத்துவாங்க. அந்த வகையில தான் ஆர்சிபியும் கிளம்பி பெங்களூர்ல இருக்கிற சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு வரதா ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. ரசிகர்கள் ஆர்ப்பணிப்பு பயங்கரமா இருந்துச்சு. அந்த கூட்ட நெரிசல் சிக்கி பதினோரு பேர் இறந்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஐபிஎல்னு சொல்லி ஒரு சூதாட்டம் விளையாடினாங்க. அந்த சூதாட்டத்தில் வந்து வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி பெற்றதனுடைய விழாவில் வந்து மக்கள் இப்படி கூடி எல்லாம் நாசமாக போனாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் இதுக்கு பொருத்தமாக இருக்குன்ற நான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு நாடு கிரிக்கெட் விளையாடுது, அது வெற்றி கோப்பையோடு வருது, அதுக்கு வந்து உற்சாகமாக ரசிகர்களும் சரி இந்தியர்களாகிய நாம வந்து வரவேற்பு கொடுப்பது அது நம்முடைய கடமைன்னு வைக்கலாம். இது வந்து நடக்கிறது முழுக்க முழுக்க இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகள் சூதாட்ட, இது சூதாட்டம் முழுக்க முழுக்க சூதாட்டம் இது. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து சிஎஸ்கேன்னு சொல்லி சென்னை சூப்பர் கிங்கா இருக்குது. இவன் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு டீமை வாங்குறான். ஒரு பிளேயருக்கு வந்து ஐம்பது கோடி கொடுத்து வாங்குறான், ஒரு பிளேயருக்கு நூறு கோடி கொடுத்து வாங்குறான், ஒரு பிளேயருக்கு ஐம்பது இருபது இருபது அஞ்சு கோடி கொடுத்து வாங்க வாங்குறானா இல்லையா? அப்போ இவன் ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒரு பிளேயரு வாங்குறதுக்கு மட்டும் செலவு பண்ணுறான். மற்றும் இத்தி இத்தி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கோடி செலவு பண்ணுறான் ஒரு டீம் வருஷத்துக்கு. அப்படிங்கும்போது இப்போ இவன் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறது தான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு பண்ணுவான். இருக்கா இல்லைங்களா?
இருக்குது.
இந்த இந்த பணத்தில் வந்து அரசாங்கத்துக்கோ இந்த மக்களுக்கோ ஏதாவது போகுமா? இல்லை. ஆனால் இவங்ககிட்ட வர்ற பணம் மக்களுடைய பணம். டிக்கெட்டு கொடுத்து வாங்கி வந்து ரசிகர்கள் பார்க்குறாங்க, எல்லாம் மக்களுடைய பணம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீம் இப்போ சென்னை சூப்பர் கிங் விளையாடுதுன்னு சொன்னால் இது தமிழகத்தின் அணி அப்படின்னு சொல்ல முடியாது, தமிழகத்தினுடைய அணின்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு பிளேயர் கூட தமிழ்நாட்டுக்காரன் இருக்க மாட்டான், புரியுதுங்களா? ஒன்று வெளிநாட்டுக்காரனாக இருப்பான், இல்லை வேற மாநிலத்துக்காரனாக இருப்பான். அப்போ எப்படி இது தமிழகத்தினுடைய அணின்னு சொல்லி நீங்கள் நினைக்க முடியும்? நினைக்க முடியாது. அப்போ அது ஒரு கார்பரேட் கம்பெனிகள் சூதாட்டங்களை முதல் முதல்ல வந்து கபில் தேவ் வந்து இந்த ஐபிஎல்ல வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட்டை வந்து உருவாக்குனார். அது எதுக்காக உருவாக்குனார்னு சொன்னால் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய திறமையான இளைஞர்கள், ஏழ்மையான திறமையான இளைஞர்கள் எல்லாம் வந்து இந்த விளையாட்டில் முன் வந்து அவங்களுடைய திறமையை காட்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்திய டீமில் வந்து ஒரு பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தணும்னு சொல்லி முதல் முதல்ல உருவாக்குனது வந்து கபில் தேவ் தான். இந்த கார்பரேட் கம்பெனிகள் உடனே எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று கூடி ஐசிசியும் என்ன பண்ணுது, இது ஐபிஎல்னு சொல்லி நடத்தி கபில் தேவை காலி பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த ஐபிஎல் ஒவ்வொரு டீமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், பத்தாயிரம் கோடிக்கு வாங்கி இது வந்து ரேஸில் ரேஸ் குதிரை மாரி விடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் இதில் வந்து முழுக்க முழுக்க சூதாட்டம். அப்போது ஒரு சூதாட்ட விளையாட்டை உணர்வாளர்கள், இது ஒரு கிரிக்கெட் உணர்வாளர்கள் எப்படி பார்க்க முடியும்? பூரிக்கு புறம்போக்கு தான் இதை போய் பார்க்க முடியும். நான் என்னுடைய பார்வையில் ஏங்க பத்தாயிரம் ரூபா ஒரு ஒரு அன்றைக்கி ஒன்று பார்க்குறேன், தன்னுடைய தாயுடைய ஆப்ரேஷனுக்காக வைத்திருந்த காசை வந்து திருடிட்டு போய் படம் பா அந்த கிரிக்கெட் பார்த்துருக்காங்க. அப்போது நானும் கிரிக்கெட் ரசிகன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது இதே மாதிரி முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க ஒரு வியாபாரம், இது ஒரு கமர்ஷியல், பணத்துக்காக விளையாடுறாங்க. இது பணத்துக்காக கார்பரேட்டுகள் சூதாட்டம். இது வந்து எப்படின்னு சொன்னால், சூதாட்டம் விளையா விளையாடினா சட்டவிரோதம்னு சொல்லுவான். நீங்கள் வீட்டில் உட்காந்து சீட்டு விளையாடுனா போலீஸ் வந்து பிடிச்சி போவோம் பிடிச்சி போகணும் இல்லையா? இதில் விளையாடினா ஒன்றும் இல்லை. இது வந்து என்ன ஆச்சு, இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடி வந்து பெரிய லெவலில் சூதாட்டம் போகுது. இன்னொன்று என்ன ஆகுதுன்னா, வீட்டில், கல்லூரியில், பள்ளிகளில் மாணவர் மாணவிகள், கணவன் மனைவி, இப்படி வந்து சூதாட்டம் எப்படின்னா, இல்லை சென்னை இதுதான் ஜெயிக்குது, இல்லை இல்லை அதுதான் ஜெயிக்குது, எவ்வளோ பெட்டு பத்தாயிரம், எவ்வளோ பெட்டு பதினஞ்சாயிரம். அன்றைக்கி ஒரு கடையில், ஒரு சின்ன கடையில் வேலை செய்கிறேன், ஒரு பையன்கிட்ட போகிறேன், முகம் ஒரு மாதிரியாக வச்சுருந்தான். என்னடான்னு சொன்னேன், இல்லை சென்னை ஜெயிக்கணும்னு பத்தாயிரம் ரூபாய் கட்டினேன். டேய் ஒரு மாதம் வாடகை, ஒரு மாதம் சம்பளம் உனக்கு அவ்வளோதான்டா. ஆமாம், இப்போ வீட்டுக்கு அப்புறம் அப்படின்னு அதுதான் யோசனை பண்ணுறேன். எப்படி அதான் யோசனை பண்ணுறேன் அப்படின்றான். சின்ன பங்கட்டில் வேலை செய்கிறான், பத்தாயிரம் ரூபாய் அவன் வந்து அதை கட்டியிருக்கான், தோத்துட்டான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு நாசமாக்கக்கூடிய ஒரு விளையாட்டு இந்த ஐபிஎல் விளையாட்டு, புரியுதுங்களா? இதை வந்து அரசாங்கம் ஊக்குவிக்குது, முதல்வர்கள் ஊக்குவிக்கிறாங்க, துணை முதல்வர்கள் ஊக்குவிக்கிறாங்க, நடிகர்கள் என்ற அந்த கூத்தாடிகள் ஊக்குவிக்கிறானுங்க, ஆளுநர்கள் ஊக்குவிக்கிறாங்க. இதுதான் அநியாயத்தின் உச்சமா இருக்கு. இப்போ அந்த கர்நாடகாவில் நடந்த அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, ஆக்சிடென்ட்டு. இப்போ அந்த டீம் யார்? அது முழுக்க முழுக்க ஒரு சாராய வியாபாரியுடைய, அதுக்கு ஓனர் சாராய வியாபாரி இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா
அவன் நடு அவன் வந்து அவனுடைய டீம் அது. அவனுக்காக நீங்க ஏன்டா உயிரை விடுறீங்க? பாருங்க, அந்த ஈரோடு பக்கத்தில் ஒரு பெண், இப்போ வீடியோ பார்த்தேன், ஒரே ஒரு பெண்ணா, பல கோடிக்கு அதிபதியா அந்த அந்த நபர், அவருக்கு ஒரே ஒரு பெண்ணா, பெங்களூரில் தங்கி ஏதோ படிக்குதான். படிக்கும்போது இந்த கிரிக்கெட்டை பாய் செத்துச்சு. அந்த பிரேதத்தை பார்த்து அந்த தாயும் தந்தையும் கதறக்கூடிய கதறல் இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சம்பாதிச்சுட்டு போகிறது. ஏங்க, ஒரு நாடு இன்னொரு நாட்டு கூட கிரிக்கெட் விளையாடுதுன்னா அது உணர்வு ரீதியாக நீங்கள் பார்க்குற விளையாட்டுங்க அது.
ஆனால் இந்த ஐபிஎல் என்பது ஒரு பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி இன்னொரு கம்ப கார்பரேட் கம்பெனி கூட மோதுற விளையாட்டுங்க அது. இது எப்படி நீங்கள் உணர்வு ரீதியாக பார்க்கணும்? இது ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டு. டிவிலையோ கிவிலையோ அதுலேயும் நீங்கள் அங்கே போய் மைதானத்தில் போய் பார்த்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. பணத்தை கொடுத்து ஏதோ அப்படி ஃபோனில் போட்டிங்கன்னா அது ஆப்பில் வருதுன்னா பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஒன்றும் இல்லை. கடந்த ஆண்டு ட்ரீம்ஸ் லெவன் இது வச்சிருக்கேன், ஆப் இருக்கு, அது மூலியமாக எத்தனை லட்சம் கோடி வந்து எத்தனை மில்லியன் ட்ரில்லியன் கோடி வந்து லாபம் சம்பாதிச்சிருக்கான் பாருங்க. அதில் வந்து பத்தாயிரம் ரூபாய், அது வந்து ஓப்பன் சூதாட்டம். பத்தாயிரம் ரூபாய் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் எங்கிட்ட முப்பது சதவீதம் இந்திய அரசாங்கம் எடுத்துக்கிறான். எது டேக்ஸா? ஜிஎஸ்டி முப்பது சதவீதம். அதாவது சூதாட்டத்தை அங்கீகரித்த அரசு இது. அந்த ட்ரீம்ஸ் லெவன் அந்த ஆப் மூலியமா அந்த பந்தயம் கட்டினான் பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்ச ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கோடி வந்து அவங்களுக்கு கெயின். யாருக்கு? அந்த ட்ரீம்ஸ் லெவன் ஆப் மூலியமா பந்தயம் கட்டுறான். அப்போ இதெல்லாம் அரசு எப்படி ஊக்குவிக்குது? நான் சொல்றது வீட்டில், தெருவில், கடைகளில், சின்ன எல்லா இடத்துலையும் சூதாட்டம். இந்த கிரிக்கெட் ஆரம்பிச்சாவே, ஐபிஎல் ஆரம்பிச்சாவே ஆரம்பிச்சிடறானுங்க பசங்க. நிறைய பேர் இதில் காசை இழக்கிறானுங்க. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க பணத்தை முதலீடாக கொண்டு ஒரு கார்பரேட் கம்பெனி இன்னொரு கார்பரேட் கம்பெனி. இப்போ சென்னை சூப்பர் டீம் ஓனர் யாருங்க? தமிழக முதல்வரா? தமிழ்நாட்டு முதல் இல்லை இல்லை தமிழ்நாட்டு டீமா? அது எப்படி தமிழ்நாட்டு டீம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அவன் ஒரு கார்பரேட் அதிபதி சீனிவாச ஐயர் என்று இல்லைங்க, பெரிய கார்பரேட் அதிபதி. அவன் அந்த டீமை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கான். அதில் தோல்வியோ வெற்றியோ அவனுக்கு மட்டும்தான் லாபம், அரசுக்கு கூட லாபம் இல்லை. உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் ஏன் ரசிகர்கள் என்ற போர்வையில் நீங்கள் ஏன் நாசமாகறீங்கன்ற நான் கேட்குறேன். நீங்கள் ஏன் போய் உங்களை உயிரை கொடுக்குற அளவுக்கு என்ன அந்த மயிர் விளையாட்டுன்ற நான்.
இல்லை சார், அது ஒரு பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு தான் நான் பார்க்க முடியும். இப்போ கர்நாடகா கவர்மெண்ட் ஒழுங்கா பாதுகாப்பு கொடுத்துருந்தா ஏன் உயிரிழப்பு ஏற்பட போகுது
ஏங்க நீங்கள் இப்போ திடீர்னு ஒரு லட்சம் பேர் தண்டு பண்ணா யாருங்க பாதுகாப்பு கொடுப்பா?
சார்? அது சார் அரசாங்கம் தானே சார் அதை பார்க்கணும்.
ஏங்க இது அரசு மீது குற்றச்சாட்டுவதை விட நான் இப்போ நான் சொல்றது என்னன்னா, ரசிகர்களுடைய வெறி ஏன் அவ்வளோன்ற நான் உங்களுக்கு இதுல உங்களுக்கு எப்படி இந்த அளவுக்கு வெறி வருது இந்த விளையாட்டு மீது உங்களுக்குன்ற, இது முழுக்க முழுக்க சூதாட்டன்றது உங்களுக்கு தெரியலையா? ஒரு காலம் இல்லையா? படிக்காதவங்க இல்லையா? நீங்கெல்லாம் இன்னைக்கு கல்வியில் சிறந்தவர்களா இருக்கீங்களே.
இல்லை சார், உலகம்
ஆ இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியால நீங்க இதெல்லாம் பார்க்கறது இல்லையா நீங்க?
இல்லை சார், உலகம் முழுக்க
இது முழுக்க முழுக்க உலகம் முழுக்க உலகம் உலகத்துல எல்லாம் தீ திங்கிறாங்க, நீங்க தின்னுவீங்களா?
இல்லை சார், விளையாட்டு, அரசியல், சினிமா இது எல்லாமே ஒரு ஈடுபாடு தானே எல்லாமே. அந்த மாதிரி
இல்லை, நான் என்ன சொல்றேன், இது எல்லாமே வந்து நீங்க படித்த இளைஞருங்க, படிக்காத முட்டாள்கள் இல்லை. அந்த அந்த ரசிகர்களாக நீங்க போனவங்க எல்லாம் பாருங்க, டபுள் டிகிரி எல்லாம் மாஸ்டர் டிகிரி இப்படி தான் இருக்கீங்க.
எல்லாம்
யாரும் வந்து மாடு மேய்க்கிறவங்க போல, மாடு மேய்க்கிறவங்க தெளிவாக இதெல்லாம் நமக்கு தேவையா, எவனோ காசுக்காக விளையாடான்னு போறான். படிச்ச நீங்க ஏன் உயிரை கொடுக்குறீங்க? இதெல்லாம் ஒரு மயிர் கூட கொடுக்கக்கூடாது இவனுங்களுக்காக. இந்த இந்த கார்பரேட் கம்பெனி உருவாக்கி நடத்தக்கூடிய இந்த விளையாட்டுக்காக ஒரு மயிரை கூட கொடுக்கக்கூடாது, உயிரை கொடுக்குறீங்க இல்லையா?
முப்பது நாற்பது பேர் காலு கை உடஞ்சி போய் ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்க. சரி, இவ்வளவும் நடக்குது இல்லையா? இந்த கிரிக்கெட் பிளேயர் அந்த பெங்களூர் டீம் ஜெயிச்சதை அவனுக்கு யாராவது ஒரு கண்டனம் தெரிவிச்சானுங்களா?
இல்லை, எல்லாம் அவங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. எல்லாம் அவங்க ஊருக்கு கிளம்பி
காசுக்காக விளையாண்டானுங்க, காசை வாங்கிட்டானு ஓடிட்டே இருந்தானுங்க. இருக்கா இல்லையா? காசுக்காக விளையாண்டானுங்க, காசை வாங்கிட்டு ஓடிட்டே இருந்தானுங்க. செத்தது யாரு?
மக்கள் அப்பாவி
நம் சமூகம், நம்ம மக்கள். இருக்கா இல்லைங்களா? அப்போ இது போன்ற விளையாட்டுகளில் இந்த முதல்வர்கள், தமிழக முதல்வர் பாரு ட்வீட் போடுறாரு, போட்டாரா இல்லையா எக்ஸ் தளத்தில்?
போட்டாங்க.
ஏயா தக்லை பிரச்சனையில் வந்து கமலஹாசன் வந்து கன்னடம் தமிழிலிருந்து தான் தோன்றியதுன்றதுக்காக படம் ஓட விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே கன்னட அமைப்புகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. முதல்வர் சித்தராமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, துணை முதல்வர் சிவசங்கர் அவரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியாத தமிழக முதல்வர் கர்நாடகா கிரிக்கெட் டீம் வெற்றி பெற்றதுக்கு ட்வீட் போடுறாரு. எங்கே போய் முடியுது பாருங்க. அங்கே என்னடான்னா துணை முதல்வர், கர்நாடக துணை முதல்வர் அந்த ஆர்சிபி கொடியோட போய் வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஆர்சிபி
டேய், எங்க நீங்கள் தானே அந்த மக்களை சாகடிக்கிறீங்க. இந்த மக்களை வந்து என்னன்னா இப்படியெல்லாம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க. நீங்கள் எல்லாம் பல லட்சம் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக அப்பாவி மக்களை பலியிடுறீங்க நீங்கள்.
சார், இப்போ ட்ரீம் நீங்கள் முன்னாடி பேசின கருத்துக்கு வரும். ட்ரீம் லெவன் ட்ரீம் லெவனுங்கிறது ஒரு கேம் மாதிரி தானே சார் அது. நீங்க ட்ரீம் லெவனால வாழ்க்கையை மாறி போன நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பணம் சம்பாரிச்சவங்க இருக்காங்க. இதை நம்ம அப்படி பாசிட்டிவா பார்க்கலாமே.
ஏங்க எப்படிங்க அது ஒரு ஏங்க அதை வந்து ஒரு ஆப் மூலிமா யாரோ விளையாடுறான், நீ விளையாடல, புரியுது? யாரோ விளையாடுறான், நீ விளையாடும் போது இவன் ஜெயிப்பான் அவன் ஜெயிப்பான்னு சொல்றது அது சூதாட்டம் தானேங்க அது. அது ஆப்பில் வந்து அதாவது அங்கீகரிக்கப்பட்ட சூதாட்டமாக பார்க்கணும். எப்படின்னு சொன்னால் இப்போ இந்த ரம்மின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்களே, இப்போ இந்த ஆடெல்லாம் வருது, கோர்ட்டில் போட்டாங்க.
ம்
ஏன் இந்த தமிழ்நாட்டில் உடைய கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவியே சொன்னார்ல, ரம்மிக்கு நாங்கள் தடை விதி, அதாவது தமிழக அரசு சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி அமைச்சாங்கல்ல, அந்த அதாவது ஆன்லைன் ஆன்லைன் ரம்மி விளையாட்டை வந்து தடை விதிக்கணும்னு இன்ன வரையும் கையெழுத்து போடலையே அவர். அது சம்மந்தமாக நீதிமன்றம் வரும்போது நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ இது எல்லாமே கார்பரேட்டினுடைய கைப்பாவைகளாக மாறிட்டு வராங்க. அது முழுக்க முழுக்க சூதாட்டம். இன்னைக்கு ஐபிஎல் வந்து முழுக்க முழுக்க சூதாட்டம். நான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விளையாடுது, ஆஸ்திரேலியா விளையாடுது, இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்கா, இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட விளையாடுது. இதெல்லாம் உணர்வு ரீதியான பார்க்கறது விளையாட்டுகள். நாம அதே மாதிரி வந்து முன்னாடி ரஞ்சி கோப்பைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கேரளா, கேரளா கர்நாடகா, கர்நா இப்படி வந்து மாநிலத்துக்குள்ளே நடக்கும் பார்ப்பீங்களா இல்லையா? அதெல்லாம் வந்து அது அது கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு மொழி ரீதியான மாநில ரீதியான உணர்வு வரும். இது என்ன மண்ணாங்கட்டி உங்களுக்கு உணர்வு வருதுன்றது, எந்தெந்த நாட்டு பிளேயரை வந்து காசு வாங்கிட்டு விளையாடிட்டு போகிறான், அதுக்கேண்டா நீங்கள் உயிரை கொடுக்குறீங்க?
சார், இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ மக்கள் கொண்டாட்டம்னு ஒன்று இருக்கு. அவங்க எல்லா மக்கள் பல்வேறு கேளிக்கை இதில் ஈடுபடுவாங்க. சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்கள் செலிப்ரேட் பண்றது இருக்கு. இப்போ ஒரு மக்கள் கொண்டாடுறதுக்காக ஒரு கூட்டம் கூடுறாங்கன்னா அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கம் தானே சார். அவங்க தான் முன்னாடியே ஜட்ஜ் பண்ணி இவ்வளோ பேர் வருவாங்களா, இதெல்லாம் நடக்கும், நம்ம எத்தனை போலீஸை போடணும், இது இவ்வளோ பேரிகேட் போடணும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது அரசாங்கம் தானே. அது அரசாங்கத்தோட தோல்வியா தானே பார்க்க முடியும்.
எங்க அதாவது இன்டெலிஜென்ஸு இந்த நிகழ்ச்சி இப்படி நடந்ததுன்னா இவ்வளோ லட்சம் பேர் கூடுவாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே அப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துதுன்னா இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும் இவ்வளோ கூடுவாங்க இவ்வளோ கூட மாட்டாங்க. அது அரசுக்கு சொல்லுவாங்க, அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. திடீர்னு கூடுறாங்கன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, எந்த அரசாலும் தான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இராணுவ சாகாசம்னு சொல்லி நடந்தது தெரியுமா, இது பீச்சில் திடீர்னு அவ்வளோ லட்சம் மக்கள் கூடுவாங்கன்னு சொல்லி யாருன்னா எதிர்பார்த்தாங்களா?
ஆமா, பீச்சில் நடக்குது.
பார்க்கல. திடீர்னு கூடுனதுனால தான் அது வந்து ஒரு அரசாங்கமே காவல்துறையை தடுமாற்றம் வந்துச்சு, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் பெங்களூர்லேயும் ஆயிருக்கு, புரியுதுங்களா? இது வந்து இது வந்து தவறு தான். அதான் அரசு தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தும் போது இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பேர் வருவாங்கன்றதை ஒரு கணிச்சு இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது கணிச்சிட்டு அந்த வரக்கூடிய மக்களை நீங்கள் அங்கங்கே தடுப்பு இதுவை போட்டு எப்படி எப்படி தடுத்து யார் யார் எவ்வளோ பேர், இப்போ வந்து அந்த ஸ்டேடியத்தில் வந்து ஒரு லட்சம் பேர் மட்டும்தான் உட்கார முடியும்னா அந்த ஒரு லட்சம் பேருக்கு மட்டும் நீங்கள் அனுமதிச்சுட்டு மற்றவங்களை வந்து விரட்டி அடிச்சிருக்கணும். காவல்துறையோ துணை இராணுவ படையோ வச்சு விரட்டி அடிச்சிருக்கணும். அதை அஜாக்கிரதையை விட்டது அரசுடைய குற்றச்சாட்டு தான். அது என்னையும் அரசு தவறே இல்லைன்னு சொல்லி மூடி மறைக்க முடியாது. அது காங்கிரஸ் அரசுடைய மிகப்பெரிய தவறு தான் அது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே
அதே நேரத்தில் நான் சொல்கிறது, ரசிகர்கள் ஏன்டா இப்படி வெறித்தனமாக போய் உங்களுடைய உயிரையும் உங்களுடைய உடைமையை நாசமாக்கிறீங்கன்றது தான். இது வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு நடந்த ஒரு விளையாட்டு போட்டி அல்ல. ஒரு கார்பரேட், ஒரு சூதாட்ட கம்பெனி இன்னொரு சூதாட்ட கம்பெனிக்கு நடந்த ஒரு விளையாட்டு. இது ஒரு சூதாட்ட விளையாட்டு. இந்த சூதாட்ட விளையாட்டுக்கு நீ ஏன் வெறியோட போய் பார்க்கறேன்ற? அஞ்சு ஐநூறு கோடி ரூபாய் உனக்கு நான் கொடுத்துட்றேன், நீ தோத்துடுன்னு சொன்னா தோத்துட்டு காசை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடுற டிக்கெட்டு அந்த விளையாட்டு வீரர்கள் எல்லாமே எல்லாம் உத்தம புத்திரனுங்களா? நான் கேட்குறேன், ஒரு ஐநூறு கோடி ரூபாய் உங்கள் டீமுக்கே கொடுத்துறேன், நீங்கள் எங்கள் கூட ஜெயிக்கக்கூடாதுன்னு சொன்னால் சரி காசை கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு எல்லாம் ஜூட்டாகி போயிடுவானுங்க. இவனுங்க ஜெயிச்ச மாதிரி சீன் போடுவானுங்க. இதெல்லாம் நடக்குது இந்த விளையாட்டில். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் இந்த தகவல்கள் எல்லாம் வருது. படித்தவங்க நீங்கள்லாம் கொஞ்சமாக சிந்திங்க. ஏன் இது போல ஒரு அற்பத்தனமான விளையாட்டுக்காக, அதுவும் வந்து இந்த சூதாட்ட விளையாட்டுக்காக, அதுவும் திட்டமிட்டு தீர்மானிச்சுறாங்க. விளையா இன்னைக்கு ஜெயிக்கிறது, இன்னைக்கு விளையாடுறாங்கன்னா காலையிலே தீர்மானி, இன்னைக்கு வந்து ஆர்சிபி தான் ஜெயிக்கும், இன்னைக்கு வந்து சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும், முடிவாக்கப்பட்ட விளையாட்டு அது. அதுக்கு போய் ஏன்டா இவ்வளோ போய் நீங்கள் உணர்வுபூர்வமாக நீங்கள் உங்கள் இளமையை நாசமாக்கிறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி, இனி வரும் காலங்கள் ஐபிஎல் இருக்கணுமா வேணாமா?
ம்
இனி வரும் காலங்கள் ஐபிஎல் டோர்னமெண்ட் நடக்கணுமா?
என்னை பொறுத்தவரையிலும் ஐபிஎல்ல தடை பண்ணணும்.
ஐபிஎல் தான். ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமை போல சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேரம் காலம் சந்திப்போம். நன்றி சார்.